நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, எஸ்ஜிடி பேப்பர் ஒன்று, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக வெற்றியை உறுதி செய்வதற்கு அடிப்படையாக கொண்டு சுபிக்குழுவின் சார்பாக ஐம்பதாயிரம் வினா விடைகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி நான்கு வால்யூம் வரக்கூடிய அளவிற்கு ஐம்பதாயிரம் வினா விடைகள் நம்ம தயார் செஞ்சுருக்கோம். ஸோ அது போக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி ஆசிரியர் தகுதி தேர்வு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஜிடி பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு எடுத்துக்கிற பொழுது டிஆர்பியின் சார்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சரிங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டு பேஜாக பேப்பர் ஒன்றையும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க பேப்பர் டூவை சயின்ஸ் அண்ட் மேக்ஸு இது வந்து பதிமூன்று பேஜாகவும், சோசியல் சயின்ஸு உங்களுக்கு பன்னிரெண்டு பேஜாகவும் மொத்தம் முப்பத்தி ஏழு தேர்வுகள் நடந்திருக்கு. இந்த முப்பத்தி ஏழு தேர்வுகளுக்கான வினா மற்றும் விடைகள் ஆங்கிலத்தில் வினா இருக்கும், தமிழ்லையும் வினா இருக்கும். ஸோ விடை குறிப்பு தனியாக சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதற்கான கையேடானது தயார் செஞ்சுருக்கோம். ஸோ அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சாம்பிள் வேணும், அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி பயன்படுத்தணும், இதனை குறித்த சந்தேகங்களை தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டு இருப்பதன் காரணமாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் கேட்டிருக்கக்கூடிய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியானது மூன்று புத்தகங்களாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இது போக தமிழில் இருந்து உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் வரைக்கும் ஐம்பதாயிரம் வினா விடைகள் தயார் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் முந்தைய ஆண்டு வினா விடை வேணுன்னா அது தனியாக பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஐம்பதாயிரம் வினா விடைகள் வேணாலும் தனியாக பே பண்ணி வாங்கக்கூடிய அளவிற்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ முதல் புத்தகத்தை பாருங்கள், பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்கக்கூடிய பனிரெண்டு தேர்வுகளை தொகுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த முதல் வினாவானது முதல் புத்தகம் கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய மாதிரி பக்கத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து இரண்டாவது புத்தகமானது பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் கேட்டிருக்கக்கூடிய பதிமூன்று தேர்வுகளுடைய டீட்டெயில்ஸ் வந்து டோட்டலாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷின் இருக்கக்கூடிய அளவிற்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி புக்லெட் மூணை பொறுத்த வரைக்கும் சோசியலில் கேட்டிருக்கக்கூடிய பன்னிரெண்டு வினாக்கள் இண்டெக்ஸ்லேயே அதனுடைய டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் ஒவ்வொருவருடைய கையில் இருக்க வேண்டியது விடை குறிப்பும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தனியாக கொடுத்துருக்குறோம். ஸோ விடை குறிப்பு வந்து ஒவ்வொரு பேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த விடை குறிப்பும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இது போக ஐம்பதாயிரம் வினா விடைகள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லாமே நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு எஸ்ஜிடிக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது சுபிக்குழுவினுடைய கருத்து. ஆகவே தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த புத்தகம் எப்படி பயன்படுத்துங்கிற தகவலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.